மேல எப்படி பேசணும்? வாய்ஸ் ரைஸ் பண்ண கரெக்டா கட்டியிருக்கோம் நீங்க.
இல்லை, வீடியோ எடுக்கிறீங்க, என்ன புரியல சார்.
இல்லை இல்லை, நீங்கள் பேசுங்க.
இல்லை, வீடியோ என்ன எடுக்கிறீங்க புரியல
ஏங்க நீங்க நீங்க எங்க வேணா போய் எடுங்க. டேய் நீ ஏறா, வீடியோ ஏறா, நீ எடு.
ம், தள்ளி நில்லு, அங்கே சைடு நில்லு. ம்,
சார்.
எடுங்க, நீங்க எடுத்துக்கோங்க, வீடியோ எடுத்துக்கோங்க.
தள்ளி நில்லுங்கப்பா ஒரு நிமிஷம்.
3 டி இருக்குங்க. போகாதீங்களா, உள்ள வாங்க. எடுக்கிறாங்களா அந்த அம்மா? எடுங்க.
நீங்க என்ன போகணும்னு சொல்லக்கூடாது, சரிங்களா?
3 டி இருக்குல்ல, 3 டி பணம் கட்டுங்க.
சார் பணம் கட்டல சார்.
ஓ இருங்க, சத்தம் போடுற வேலையெல்லாம் ஆகாது.
என்னங்க இப்ப நீங்க பேசுறீங்க?
யார் சத்தம் போடுறா?
இப்ப நீங்க
யார் சத்தம் போடுறா? நான் சத்தம் போடுறேன்.
Sir
அப்ப நீங்க சத்தம் பண்ண யாரும் சத்தம் மாட்டது? இப்ப நீங்க சத்தம் பண்ண யாரும் சத்தம் மாட்டது?
சத்தம் கத்துனது நீங்க தான், நானா?
sir
கத்துனது நீங்க தான், நானா?
இப்ப நீங்க அப்ப நீங்க நான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன்.
sir
இப்ப நீங்க கத்துறீங்க,
நானும்
sir sir ஒரு
அப்ப
யார் சத்தம் போடுறேன்?
சின்ன
நான்
நீங்க கத்துறீங்க,
ப்ராப்ளம் சார். சார் ஒரே
யார் சத்தம் போடுறேன்?
அப்ப நீங்க கத்துறீங்க.
நிமிஷம் sir.
கட்ட முடியாது போங்க.
Sir
கட்ட முடியாதுங்களா? ஆபீஸ் வாங்க. ஆபீஸ் வந்து லெட்டர் எழுதி கொடுத்துட்டு உங்களால
sir
ஆஃபீஸ் வரணும்னு அவசியம் இல்லை சார்.
முடியல, ஆபீஸ் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வாங்க.
இந்த உள்ள சோறு சொல்ல
இல்ல ஸ்டேஷன் வாங்க, போல ஸ்டேஷன் வாங்க.
sir station போகலாமா sir?
வாங்கம்மா, நீ அந்த வீடியோ எடுத்துட்டு அப்படியே வாங்க.
இருங்க,
Sir
எடுத்தம்பி, நீ எடுத்தம்பி. ஏங்க
sir
நான் சொல்லுவேன்.
அவன் பையன் கிட்டத்தட்ட எத்தனை மாசம் வந்துட்டு இருக்கான். அவன் பணத்தை வாங்கி வச்சுட்டீங்க.
சத்தம் போடாதீங்கன்னு சத்தம் போடாதீங்க.
ஏங்க அவன் பணத்தை வாங்கி சத்தம் போடாத, இப்ப பணத்தை கொடுங்க. அவன் பணத்தை வாங்கி வச்சிருக்கீங்க நீங்க.
அவர் கொடுத்தா நான் கேட்டுக்கிறேன். சரி,
என்னது? ஏய் என்ன கொடுத்தா கேட்டு தரேன், என்ன தெரிஞ்சு வரா?
ஹலோ சார், லைன்ல இருக்காரா? கட் பண்ணிட்டாரா?
28ஆம் தேதி நான் அவரை வர சொல்லி சொல்லியிருக்கேன்.
நான் திரும்பி கூப்பிட்றாரு.
28ஆம் தேதி வர சொல்லி சொல்லியிருக்கேன். ஓகே சார், நேற்றுக்கு தான் செக் வந்து
சரிங்க சார்.
நீ வேண்டாம் சொன்னா நான் எடுக்காமல் இருக்க மாட்டேன், சரியா?
அக்கௌண்ட் செக்கு 3 நாள்
இல்லை, என்ன பிரச்சனை சார்?
நான் இங்கே பேசிட்டு இருக்கேன், நீங்கள் அங்கே பேசுங்க,
எதுக்கு நீங்க?
ஒரே வர்றப்பெல்லாம் ஒரே இப்போ
சரிங்களா? நீங்கள் அங்கே பேசுங்க, என்கிட்ட பேச.
யார் இப்பதான் வர்றாரு?
நீங்க தானே ஹேமலதா?
முன்னாடி
நானும் இப்ப
ஆ,
நீங்க தானேங்கக்கா ஹேமலதா?
வந்திருக்காரு 3 மாதம்
இப்போ என்கிட்ட இத்தனை வார்த்தை பேசுனீங்களா?
இதே சத்தம் போட்டாரு.
சரி
உங்கள்கிட்ட நான் எப்படி பேசுறது?
ஆ ஆ
சார், இப்போ நீங்க என்ன சொன்னீங்க?
நீங்க தான் அப்படி பேசுறீங்களே.
அவங்ககிட்ட வந்து
ஆ, அப்போ நீங்கள் என்ன வேணால் பேசினாலும் நான் கேட்டு போயிடுவோம்,
அப்ப அது என்ன கணக்கு?
அவங்கள்ட்ட இருந்து ஏதோ நான் வேற மாதிரி ஆயிரும் சொன்னீங்க.
அப்படிதானே?
சார் என்ன சார் வேற மாதிரி ஆயிரும்
சொல்றேன், சத்தம் போடாதீங்கன்னு அவர் வாட்டுக்கு ரைஸ் பண்ணி பேசிட்டே இருந்தாரு.
சார்? இல்லை, வேற மாதிரினா எப்படி புரியலைங்க
ரைஸ் பண்ணி பேச அவர் என்ன சார் சொல்லுவாங்க?
ஒரு நிமிஷம்
சார்.
சார்
இருங்க, பேசிட்டு இருக்கேன். அப்புறம் நீங்க அடுத்து
சார் பணம் வாங்கியிருக்கீங்க, பணம் வாங்கி கட்டல
சார்
நாங்களே சொல்லலை, கட்டலைன்னு நான் சொல்லலை.
நீங்க தான் வீடியோ
என்னால் போய் முடியல. வர 1ஆம் தேதி மண்டே வந்து ஒரு இஎம்ஐ பே பண்ணுறேன்னு
பெரிய ஆச்சு நினப்பு.
இல்லை சார், வேற மாதிரி என்ன மிரட்டுறீங்களா சார்? புரியல. நீங்க லோக்கல்னு மிரட்டுறீங்களா சார்?
அவரு வந்து மிரட்டாரு. எனக்கு இப்போ கட்டி
மண்டே வந்து 2ஆம் தேதி
சார், நீங்க இப்படி நீங்க பேசுறேன்னு
சார், நீங்க சொல்றது புரியுது.
எனக்கு 31ஆம் தேதி வரைக்கும் டைம்.
சொல்றீங்க.
ஒரு நிமிஷம் அவர்கிட்ட பேசுறேன், இல்லை நீங்க
எங்களுக்கு மேல இருந்து எத்தனை ப்ரெஷர் போடுவாங்க?
இருங்க இருங்க, நான் பேசுறேன் சார்.
பேசுங்க.
31ஆம் தேதி சார்
பேசும்போது குறுக்கால தயவு செய்து பேசாதீங்க. அவர்கிட்ட
பேசுங்க பேசுங்க.
இருங்க
பேசிட்டு இருக்கேன்.
பேசுங்க.
சார்.
அவர் மேனேஜர் தானே, உங்களுக்கு சீனியர் தானே.
சார் 31ஆம் தேதி
எனக்கு மேனேஜர் தான்.
இருங்க.
சார், 31ஆம் தேதி வரைக்கும் டைம் சார். என்ன சார் பண்ணலாம்?
சரிங்க சார், எனக்கு மண்டே தான் சார் கிரெடிட் ஆகும்.
மண்டே வந்து
ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்கிறேன் சார். இந்த 2500 ரூபா கட்ட முடிஞ்சுன்னா நான் உங்கள் 4 பேர்த்துக்கு இவ்வளோ தூரம் பதில் சொல்ல எனக்கு
எவ்வளோ டியூ?
2900 ரூபா தான் சார்.
2400.
2500 due sir. 4 due pending.
ஆமாம், நான் உங்களுக்கு மண்டே ஒரு இஎம்ஐ பே பண்ணுறேன் சார்.
மண்டே ஒரு இஎம்ஐ கட்டுறதுக்கு எதுக்கு சார்? நீங்கள் 31ஆம் தேதி எனக்கு சனிக்கிழமை வருது. சனிக்கிழமை 2 டியூ அவருக்கு கை கலந்து போட்டுருக்காருல, அது ஒன்று டியூ ஒன்று கொடுத்தீங்கன்னா ப்ராப்ளம் இல்லைங்க.
கிரெடிட் ஆகாதுங்க சார். சார் ஒரே ஒரு அவர் சனிக்கிழமை கிரெடிட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் உங்கள்கிட்ட சனிக்கிழமைன்னு சொல்லிடுறேன். சனிக்கிழமை கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா எப்பவுமே அக்கௌண்ட் ரைஸ் 3 நாள் ஆகும்,
நீங்க எடுறா. இது.
சரிங்களா? அதனால.